இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொல்லி எங்க எனர்ஜியே போயிடுச்சு. ஜோரா தள்ளு ஐலேசா.
அச்சோ, என் ஸ்கூட்டர் போச்சே.
ஐயோ, நான் பாலா தேங்காக்காரன். இந்த கட்டை வண்டியவா ஸ்கூட்டர்னு சொல்ற?
என்ன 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 நீ என் ஸ்கூட்டரை பார்த்து கட்ட வண்டி நான் சொன்ன?
இதுல யார் தப்பும் இல்ல, தப்பு உன் பேர்ல தான் உப்பி. எந்த ஒரு பொருளையும் யூஸ் பண்ணாம மாசம் முழுக்க மூடிய வச்சிருந்தா அப்புறம் அந்த பொருள் அப்படியே துரு புடிச்சு வீணா போயிடும்ல. அது ஸ்கூட்டரா இருந்தாலும் சரி, ஏதாவது பொருளா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு மனுஷனோட உடம்பா கூட இருக்கலாம்.
மனுஷனோட உடம்புல கூட துரு பிடிக்குமா?
ஆ, இப்ப அத புரிஞ்சுக்கிறதுக்கு விஜயநகரத்துக்கு போயாகணும்.
உப்பி எப்படி போவா? அவனோட ஸ்கூட்டர் தான் ரிப்பேர் ஆயிடுச்சு.
Very bad joke Bala uncle. Vijayanagar போறதுக்கு ஸ்கூட்டர் நமக்கு தேவையில்ல, அம்மாவோட டைம் மிஷின் தான் நமக்கு தேவை. அதோட பேர் தான் Story Time with Sudha Amma.
A cure for laziness. தூர தேசத்துல ஒரு இளைஞன் இருந்தான். அவனோட பேரு தான் மாதவன். அவன் தனக்குத்தானே வாக்குறுதி கொடுத்துக்கிட்டான். அப்படி அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அப்படி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்க நினைச்சான். அவ அழகாவும் இருக்கணுமா, அதே சமயத்துல புத்திசாலியாவும் இருக்கணுமா. அவன் அப்படிப்பட்ட பொண்ணை தேடி தேடி ரொம்ப மைல் தூரம் பயணம் செஞ்சான். அழகா இருக்கிற பொண்ணு புத்திசாலியா இருக்க மாட்டா. அப்புறம் அவ புத்திசாலியா இருந்தா அழகா இருக்க மாட்டா. அப்புறம் கடைசியில தன்னோட கனவு இளவரசிய அவன் தேடிக்கிட்டே போனான். அவன் விஜயநகரத்துக்கு வந்து சேர்ந்தான்.
இந்த உலகம் முழுக்க சுத்தி பாத்துட்டா, ஆனா ஒரு பொண்ணு கூட கிடைக்கலையே. ஒருவேளை நான் வாழ்க்கை முழுக்க இப்படி கல்யாணம் ஆகாத குமரனாவே இருந்துருவனோ? ஓஹோ, இந்த நகரம் ரொம்பவே அழகா இருக்குதே. அப்படின்னா இந்த இடத்துல என்னோட அழகான இளவரசி எனக்கு கிடைப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நாள் முழுக்க பயணம் செஞ்சு சோர்ந்து போன மாதவன் அங்க ஒரு மரத்தோட நிழல்ல அப்படியே ஓய்வெடுக்க படுத்தான். அப்படியே தூங்கவும் செஞ்சிட்டான்.
எப்பவும் போல நான் எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்பேன், அதுக்கு பதிலா சுறுசுறுப்பா கொடுக்கணும்.
ஆஹா, கேளுங்க தாத்தா கேளுங்க.
இன்னைக்கு நானும் இடுப்ப இறுக்கிக்கிட்டு தான் வந்திருக்கேன். பொறுமையா.
முதல்ல உடம்புல சுறுசுறுப்ப கொண்டு வா, அதுக்கப்புறம் சுறுசுறுப்பா பதில் சொல்லுவேன். சரி சொல்லுங்க, இப்ப என்கிட்ட ஒரு ஆடை இருந்து அத நான் விக்காம எப்படி பணம் சம்பாதிப்பேன்னு சொல்லுங்க.
ஆடு மூலமா பணத்தை சம்பாதிக்கணும்னா அந்த ஆட்டை வித்து தானே ஆகணும். சிறுக சிறுக சேமிச்சு.
இல்ல, இது தவறான பதில்.
நீங்க சொன்னீங்கன்னா நான் முயற்சி பண்ணி பார்க்கட்டுமா தாத்தா?
ஆ, இவ என்ன பொண்ணா இல்ல அப்சராவா?
அப்படி என்கிட்ட ஒரு ஆடு இருந்ததுன்னா அதுக்கு சாப்பிட தீவனத்தை கொடுத்து, குடிக்க தண்ணி கொடுத்து, அதுக்கு சேவை செய்வேன்.
அட, அதனால பயனடையணும் ஆயிஷா கண்ணு. அதுக்கு தீவனம் தண்ணின்னு கொடுத்து நஷ்டத்தை ஏற்படுத்திக்க கூடாது. சிறுக சிறுக சேமிச்சு
பயனடையணும்னா அதுக்கு கொஞ்சம் பொறுமையா காத்துட்டு இருக்கணும் மாமா. நீங்க முழு பதிலையும் கேக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு பொறுமை வேணும்னா அந்த ஆடு பெருசா வளர்ற வரைக்கும் பொறுமை வேணும்.
ஆ?
ஆ, அந்த ஆடு எப்படியும் வளர்ந்து பெருசாகி நல்ல வாட்ட சாட்டமாயிடும். நான் அதோட கம்பளி, பால், அப்புறம் சாணத்தை வித்து நிறைய பணம் சம்பாதிப்பேன்.
சரியான பதில்.
என்னப்பா இது? நான் யார தேடி இங்க அங்கன்னு சுத்திட்டு இருந்தனோ அந்த மாதிரி ஒரு பொண்ணு இங்க இருக்காளே. அழகோட சேர்ந்து புத்திசாலியும் கூட. வா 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 வா, என்ன ஒரு பதில், அதுவும் உடனடியா கொடுத்திருக்க. தாத்தா, இன்னும் அந்த பொண்ணுகிட்ட ஒரு கேள்வி கேளுங்களேன், ஒரே ஒரு கேள்வி.
<laughs> தாத்தா கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாரா? அப்புறம் ஐஷா அதுக்கு தகுந்த மாதிரி பதில சொல்லிடுவா. அப்புறம் இந்த மாதிரி மாதவனோட அழகான புத்திசாலியான பெண் தேடுதல் நிறைவடைந்தது. மாதவன் ஐஷாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு விஜயநகர்ல இருந்து விடை பெற்று அவனோட ஆடம்பரமான அரண்மனைக்கு போனான். புது வீட்ல ஆயிஷாவுக்கு பக்கத்துல எப்பவும் வேலைக்காரங்க இருந்துகிட்டே இருந்தாங்க. அவ ஒரு சின்ன பொருளை கூட கையில எடுக்க விடவே மாட்டாங்க.
இவ்ளோ பிரம்மாண்டமான வீடா? இது ஒரு அரண்மனை, அரண்மனை.
எந்த ஆயிஷா கிராமம் முழுக்க நல்லா சுத்தி வருவாளோ, இப்ப அவ ஒரு நாள்ல ரெண்டு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேங்கிறா. மொத்தமா சேர்த்து ஆயிஷாவுக்கு இந்த புதுவிதமான உபசரிப்பு அவளுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மெல்ல மெல்ல நேரமும் கடந்து போய்கிட்டே இருந்தது. அப்புறம் உடம்புக்கு தேவைக்கு அதிகமான ஓய்வு கிடைச்சதுனால ஆயிஷாவோட உடம்புல ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொன்னா அவளால வேலை செய்ய முடியாம போயிடுச்சு.
ஆயிஷாவை பாக்கறதுக்காக மாதவன் பல வைத்தியர்களை, அக்கீம் என்ற வைத்தியரை கூப்பிட்டாங்க. ஆனா எந்த ஒரு மருந்தும் ஆயிஷாவுக்கு சரிப்படுத்தவே முடியல. மெல்ல மெல்ல ஆயிஷாவுக்கு உடம்பு சரியில்லாத விஷயம் பறந்து பறந்து அவளோட கிராமமான விஜயநகரம் வரைக்கும் போய் சேர்ந்தது.
நான் அவளை குணமாக்குவேன். நான் புறப்படுறேன். நான் போய் என்னோட பழைய ஆயிஷா கண்ணை குணமாக்கிட்டு வரேன்.
தாத்தா சொன்ன வார்த்தையை கேட்டு கிராமத்து ஜனங்க குழப்பமாயிட்டாங்க. எந்த பொண்ண அக்கீம் வைத்தியரால குணப்படுத்த முடியலையோ அவளை தாத்தா எப்படி குணப்படுத்த முடியும்? தாத்தா அப்புறம் அங்கிருந்து நேரா புறப்பட்டு மாதவனோட அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாரு.
ஆ தாத்தா நீங்களா?
ஆ, நான் வந்துட்டேன். இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத ஆயிஷா கண்ணு. உன்னை நான் குணமாக்கிட்டு தான் இங்கேருந்தே போவேன்.
நீங்க இங்க வந்ததுக்கு உங்களுக்கு என்னோட நன்றிகள் ஐயா. நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி செஞ்சிடலாம். நீங்க எங்க ஆயிஷாவை குணப்படுத்தினா போதுங்க ஐயா.
கண்டிப்பா. முதல்ல மத்தவங்க செய்யற உணவுகள்ல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது.
நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கிற சமையல்காரர் எங்க அப்பா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பாவுக்கு சமைச்சு கொடுக்கறவரு. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க சொன்னீங்கன்னா நானே கூட சமைச்சு கொடுக்கறேன்.
அதுக்கு அவசியம் இல்ல. நான் என் கையால சமைக்கிற சாப்பாட்டை தான் அவ சாப்பிடணும். அப்புறம் இன்னொன்னு, நான் சொல்ற வரைக்கும் அவ பக்கத்துல எந்த ஒரு ஆளும் வரவே கூடாது. ஆள் என்ன, அவங்க நிழல் கூட அவ மேல படக்கூடாது.
நிழல் கூட படக்கூடாதா? அப்புறம் வீட்டு வேலை மொத்தத்தையும் யார் செய்யறது?
எல்லாத்தையும் ஆயிஷா பண்ணுவா. வேலைக்காரங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ இந்த வீட்டை கண்ணாடி மாதிரி பளபளன்னு ஆக்கி காட்டணும்.
ஆனா
ஆனா ஊனான்னா நான் இந்த இடத்த விட்டே போயிடுவேன்.
வேண்டாம் தாத்தா, நீங்க போயிடாதீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த மாதிரி செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
உம் மறுநாள்ல இருந்து தாத்தா எப்படி சொல்றாரோ அந்த மாதிரி ஆயிஷாவோட மொத்த ரொட்டீனும் சேஞ்ச் ஆயிடுச்சு. தாத்தா சமைச்சு மேல் மாடியில கொண்டு போய் வச்சுட்டு வந்துருவாரு. அங்க ஆயிஷாவுக்கு படிக்கட்டு ஏறி போக வேண்டியதா இருக்கும். அதோட சொன்ன நிபந்தனைப்படி ஆயிஷா மத்தவங்க உதவியோட இல்லாம வீட்டை பள பளன்னு வச்சுக்க ரொம்ப உழைக்க ஆரம்பிச்சுட்டா. இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சா ஆயிஷாவோட உடம்புல இருக்கிற எலும்பு சோம்பேறித்தனம்ன்ற துரு போய் தானே ஆகணும். ஆயிஷாவோட சோம்பேறித்தனம் போன உடனே சூரியன் மறையிற அந்த நாளோட குணமாயிட்ட மாதிரி அந்த நாளை உணர ஆரம்பிச்சா. ஆயிஷாவோட அதே சுறுசுறுப்பு திரும்பவும் வந்துடுச்சு. ஆனா அவளோட மூளை பழையபடி சுறுசுறுப்பா மாறிடுச்சா இல்லையான்னு சோதிக்கிற சமயம் இப்ப பாக்கி இருந்தது.
மாதவன், என்னுடைய ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணும், அதுவும் உடனேயே. ஆ, சொல்லு. சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப சொல்லு மாதவன். என்னோட தங்கச்சி புருஷனோட, என் மச்சினரோட மனைவியோட, என் தங்கையோட பையனோட கல்யாணம் என் ஒண்ணு விட்ட தம்பி கூட நடந்திருக்கு. அப்ப என்னுடைய தங்கை எனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன தோணுதுன்னா, அத்த இல்ல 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 சித்தப்பா.
என்ன தாத்தா இது? உங்க தங்க உங்களுக்கு தங்கியா தானே இருப்பா?
ரொம்ப சரியான பதில்.
வா, நீங்க பெரிய அற்புதத்தை செஞ்சிட்டீங்க தாத்தா. நீங்க என்னோட பழைய ஆயிஷாவை திரும்ப கொண்டு வந்துட்டீங்க. நீங்க அதை எப்படி செஞ்சீங்க?
அட, நான் எதுவும் செய்யலப்பா. இவ விஜயநகர்ல இருக்கும்போது கிராமத்துல எல்லாருக்கும் உதவி செய்வா. நாள் முழுக்க அந்த நகரத்துல இந்த மூலை இல்லனா அந்த மூலைன்னு சொல்றதுக்கு என்ன சுறுசுறுப்பா சுத்தி வந்துகிட்டே இருப்பா. தன்னோட புத்திசாலித்தனத்தை வச்சு நல்ல அறிவுரைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பா.
ம்,
ஆனா ஆயிஷா, நீ எப்ப இங்க வந்தியோ உன்னுடைய எறும்புல சோம்பேறித்தனமே வந்துடுச்சு. நான் பழைய மாதிரி இருக்கிறதுக்கான பழக்கத்தை கொண்டு வந்த அவ்வளவுதான். உன் எலும்புல அப்புறம் மூளையில புடிச்ச துரும்பு தானாவே போயிடுச்சு.
அப்படியா? இதுதான் உங்க யோசனையா?
ஆ.
அப்படின்னா ஆயிஷா முன்ன மாதிரி ஹெல்த்தி ஆயிட்டாளா?
அட, நீ என்னப்பா பண்ற உப்பி?
நான் இதுல புடிச்சிருக்கிற துருவ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ம்.
அட, நீ எங்க போற உப்பி?
நான் போற லாங் டிரைவுக்கு. இனிமே இதுக்கு நான் துரு பிடிக்க விட மாட்டேன். இப்ப இந்த கட்ட வண்டி ஓடல, பறக்குது.
If you like this video, subscribe to our channel Murty Media.
பேச்சோட பேச்சாக சொல்ல நான் வந்தேனே, பேசிய வார்த்தைகள் கொள்ளை கொண்டதே, உண்மையான கதைதான் சொல்ல வந்தேனே, பேச வந்தேனே காரசாரமாகவே. சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான், சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான். சின்ன சின்ன விஷயத்திலும் பெரிய பெரிய உண்மை சொல்வேன், காற்றாக மாறிய நான் ஜன்னலை திறப்பேனே, விரலை பிடித்து நான் நடைபழகுவேனே, குங்கும் இருட்டிலும் நான் ஜம் ஜம்னு போவேனே, முற்றத்தில் மண் வாசம் மனதை மயக்கும், கண்ணகதைதான் அழகண்ணகதைதான், நான் தான் அதே பழைய சுட்டி பொண்ணுதான்.